திமுக வேட்பாளர் பிரகாஷை ஆதரித்து தாராபுரம் காவல் நிலையம் அருகே அமைச்சர் உதயநிதி பிரச்சாரம். ஈரோடு நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் திமுக பிரகாஷை ஆதரித்து tiruppur மாவட்டம் தாராபுரம் காவல் நிலையம் அருகே அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரம் செய்தார். அப்போது பேசிய அவர்,
கண்ணகிக்கு வணக்கம். என்ன படிக்கிறீங்க? ஆறாவதா? சரி, நல்லா படிங்க. All the best. நான் வந்து உங்களை எல்லாம் சந்திச்சு நீங்க எல்லாம் உதயசூரிய சின்னத்திற்கு வாக்களிச்சு பிரகாஷ் அவர்களை வெற்றி பெற செய்யணும்னு கேட்கலான்னு வந்தேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் தெரிஞ்சது, இங்க ஏற்கனவே தேர்தல் முடிஞ்சு கவுண்டிங்லாம் முடிஞ்சு ரிசல்ட் முடிவாயிடுச்சு. பிரகாஷ் ஏற்கனவே உங்கள் ஆதரவோடு வெற்றி பெற்று விட்டார். கரெக்டா? நிச்சயமா பத்தொன்பதாம் தேதி வாக்குச்சாவடிக்கு போறீங்க. எத்தனாவது இடம்? எந்த சின்னம்? கேட்கல. நல்ல கையை காட்டி வசதி சொல்லுங்க. உதயசூரிய சின்னத்துல வாக்களிச்சு பத்தொன்பதாம் தேதி மூணாவது இடத்துல இருக்கும் பேரு. ஜூன் நாலாம் தேதி வாக்கு எண்ணிக்கை முதல் இடத்துக்கு வரணும். குறைந்தது மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்துல திரு பிரகாஷ் அவர்களை ஜெயிக்க வைக்கணும். இங்க வேட்பாளர் நிக்கிறது பிரகாஷ் இல்ல, இங்க வேட்பாளர் நிக்கிறது நான் தான். அதனால என்னை ஏமாத்திர மாட்டீங்கல்ல? நான் மற்ற இடத்துல எல்லாம் போய் சொல்லுவேன், மற்ற தொகுதியெல்லாம் சொல்லுவேன், கலைஞர் தான் வேட்பாளர், தலைவர் தான் வேட்பாளர்னு சொல்லுவேன். ஆனா பிரகாஷ் வந்து மாநில இளைஞரணி துணை செயலாளர். அந்த உரிமையில சொல்றேன், இங்க பிரகாஷோட வேட்பாளர் பிரகாஷ் வேட்பாளர், பிரகாஷோடைய மறு உருவமா நானும் வேட்பாளர். எனக்கு உதயசூரியன் சின்னத்துல ஆனா குழம்பிடாதீங்க, வேட்பாளர் பேர் பிரகாஷ் தான். நீங்க போய் வாக்குப்பட்டியில என் பேரை தேடிட்டு இருக்க போறீங்க. அவருக்கு சார்பா நான் கேட்கிறேன். அவர் சென்ற முறை நம்முடைய கூட்டணி வேட்பாளர், மறைந்த வேட்பாளர் கணேசமூர்த்தி அவர்களை ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சீங்க. இந்த முறை நான் உங்ககிட்ட விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் குறைந்தது மூன்று லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா?